ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் ஒரு ரொட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க கூடிய டிராக்டர் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ஆர்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க போர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லிருக்காங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு இருபது பிளேடு ரொட்டவேட்டர் ஓட்டலான்னு சொல்லியிருக்காங்க பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இ ஆர்பிம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த டிராக்டர்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திருக்காங்க பத்தொன்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பிளேடு ரொட்டவேட்ருங்க ரொட்டவேட்டரோட மாடல் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்ட சக்திமான் மான் ரொட்டவேட்ருங்க ரொட்டவேட்டரோட பிளேடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் பட்டனோட இருக்குதுங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ரொட்டவேட்டருங்க டிராக்டர் பாத்தீங்கன்னா ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க டிராக்டர் பாத்தீங்கன்னா டிஎன் முப்பத்தொன்பது திருப்பூர் ஆர்டியோல ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பாத்துக்கங்க இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் இருக்காங்க கட்டாயமா சற்ற அனுசரிச்சு பேசிக்கலாம் இடம் ஈரோடு மாவட்டம் ஈரோடு பக்கத்திலே தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க இந்த டிராக்டரை பத்திய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம் உங்க வீட்லயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்டர் கலப்பர் ஏதாவது சேல்ஸ் இருந்தா நம்ம சேனலா का मैं अप्रोच பண்ணுங்க ओके गाइस थैंक्स फॉर वाचिंग